ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை, பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் சாய் பக்தர்களாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு சக்கரங்களுடைய தன்மைகளை பற்றி நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு விசுத்தி என்கின்ற சக்கரத்தை நாம் சிந்தனை செய்ய இருக்கிறோம். ஐந்தாவது சக்கரமான இந்த விசுத்தி அப்படிங்கிற சக்கரத்திற்கு எங்க இதனுடைய அமைப்பு எங்கன்னா தொண்டை, தொண்டை பகுதியில இந்த விசுத்தி அமைஞ்சிருக்கு. விசில் அடிக்கிறதுன்னு வச்சுங்களேன், விசில் விசில்னா விசுத்தி. உங்களை பத்தி மற்றவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவக்கூடிய வகையிலான இந்த பயன்பாடு இந்த சக்கரம் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்மளை பத்தி எப்படி தெரிஞ்சுப்பாங்க? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் பேசுவோம். அந்த பேச்சு தான் நம்மளை உருவாக்கும், நம்மளை நம்மளை செதுக்கக்கூடிய, நம்மளை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய. எப்படி அறிஞ்சுக்கிடுவாங்க, எப்படி தெரிஞ்சுப்பாங்கன்னா, நான் எப்படி பேசுறேன் அப்படிங்கிறத வச்சுதான் நீ நீங்க என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு மனிதனுடைய எண்ணம் பேச்சின் மூலமாக தெரிய வருகிறது. அந்த பேச்சு அந்த நிகழ்வை உண்டாக்குகிறது. அந்த நிகழ்வு அந்த மனிதனுடைய வாழ்க்கையை உருவாக்குகிறது. அதனால்தான் எல்லாம் சொல்றாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதானே? அதனால எண்ணத்தையே உருவாக்கக்கூடியது இந்த விசுத்தி அப்படிங்கிற இந்த சக்கரத்தினுடைய மகிமை. அது மட்டுமல்ல, இது வந்து தைராய்டு சுரப்பி இதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. குரல் வளை, மூச்சுக்குழல், உணவு குழல், கைகள் இதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதனுடைய நிறம் நீல நிறம். இந்த இந்த சுரப்பி சரியில்லை அப்படின்னா விசுத்தி சரியில்லை அப்படின்னா, விசுத்தி அப்படிங்கிற சக்கரம் வந்து சரியா அமையல, இன்பேலன்சிங்கா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது நல்லா இருக்குது அப்படின்னா சூப்பரா பேசுவாங்க, நல்ல பேச்சாளரா அவங்க வருவாங்க அப்படின்னா அவங்க விசுத்தி சரியா இருப்பாங்க. நல்லா பாடுறாங்க, நல்ல குரல் இருக்குது. இப்ப வந்து தியாகராஜர் இருக்கிறாரு. தியாகராஜர் இப்ப இப்ப பாடக்கூடியவங்க போன போன டெடிக்க டெக்கேட்ல பாடினவங்க தியாகராஜ பாகவதர், இன்னும் நல்லா பாடக்கூடிய திறமையா பிரபலமா இருந்தவங்க எல்லாம் இந்த விசுத்தி சரியா இருந்தவங்க தான் அப்படின்னு சொல்லலாம்.
நல்ல பிரபலமான பாடகர்கள், பிரபலமான பேச்சாளர்களுக்கெல்லாம் தொண்டை சரியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் விசுத்தி சரியா இருக்குன்னு அர்த்தம். இதனுடைய இந்த மூச்சு குழல், உணவு குழல், கைகள், குரல் வலை இதெல்லாம் இதனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த மாதிரி இதுல டெபிஷியன்சி யாருக்கெல்லாம் இருந்தாலும் நீங்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கான ஹீலிங் முறையை செய்து அதை சரிப்படுத்த முடியும். நீங்களும் உங்களுடைய அந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இதெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு வாங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பா அது சரி பண்ணிக்க முடியும். இது கற்று தரணும். இந்த கிரியா ஹீலிங்கை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. வாங்க, மீண்டும் அடுத்த பதிவுல அடுத்த ஒரு சக்கரத்தை பத்தி நம்ம சிந்தனை பண்ணுவோம், செயல்படுவோம். ஓம் சாய்ராம். இத்துடன் உங்களுடைய சாய்ராம், உங்கள் வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.